ஐந்தாம் உலக தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவரும் வில்வம் அறக்கட்டளையினுடைய தலைவருமான உங்கள் முத்துக்குமரனார் பேசுகிறேன். இன்று உலகம் முழுவதும் இந்த அருமையான காணொலியினை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்று கல்பாக்கத்திலே மிகப்பெரிய ஒரு சிவனடி செல்வர், என் பாசத்திற்குரிய சகோதரர் தொழிலதிபர் ஜெயக்குமார் ஐயாவுடைய இல்லத்திலே இருந்து பேசுவதிலே எங்களுடைய வில்வம் அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள் பெருமை அடைகின்றோம். இந்த வில்வம் அறக்கட்டளையுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் உமாதேவி வெங்கடேஷ் அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய சொந்த பணத்திலே பல லட்சங்கள் செலவு செய்து ஒரு அருமையான ஆலயத்தை கட்டி தந்திருக்கின்றார்கள். அண்மையில் கூட கொன்றையார் என்ற ஆலயத்தை கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு காலங்கள் பாடுபட்டு அதன் தலைவராக நானும் அவர்கள் பொதுச்செயலாளராக இருந்து ஐயா வள்ளல் பெருந்தகை நிறைய அந்த கோயில் உதவி செய்தார்கள். கொன்றையாரசுடைய திருவருளால் அந்த ஆலயத்தை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்து நிறைவு செய்தோம். அந்த வகையிலே வில்வம் அறக்கட்டளை ஒன்றை சிதம்பரம் நடராஜ பெருமான் சிவகாமி அம்மனுடைய திருவருளோடு தொடங்கி இருக்கின்றோம். அது தொடங்கப்பட்ட இடம் சிதம்பரம் நடராஜ பெருமானுடைய சன்னதி. இந்த வில்வம் அறக்கட்டளையுடைய நிறுவனர் என் பெருமான் ஆடல் வல்லான் தான், நடராஜ பெருமான் தான். இந்த வில்வ அறக்கட்டளையுடைய நோக்கம் பழமையான சிவாலயங்களை புதுப்பிக்க வேண்டும். ஏனென்றால் புதிய நிறைய புதுசா கோயில் கட்டுறாங்க. எங்க நோக்கம் புதுசா ஒரு கோயில் கட்டிட்டோம், ஒரு அருமையான சிவாலயத்தை ஒரு 80 லட்சம் ரூபாய் செலவு கட்டி முடித்திருக்கின்றோம். இனி எங்களுடைய வருங்கால நோக்கம், எங்களுடைய எண்ணம் பழமையான ஆலயங்களை புதுப்பித்து குடமுழுக்கு செய்ய வேண்டும். இரண்டாவதாக அன்னதானம் செய்தல் இந்த வில்வ அறக்கட்டளையுடைய மையமான நோக்கம். அடுத்து உழவார பணி. இன்னும் ஒரு 10 நாட்களிலே திருவாரூர் பக்கத்திலே ஒரு பெருமாள் கோயில், கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் ஒரு பழமையான கோயில். ஒரு 50 பேர் எங்களுடைய வில்வ அறக்கட்டளை சார்பாக அதை எல்லாம் சீர் செய்து செப்பனிட இருக்கின்றோம். அடுத்து கோசாலை. கோசாலை என்று சொல்கின்ற போது எங்க ஐயா சிவநெறி செல்வர் ஜெயக்குமார் தான் நினைவுக்கு வருகின்றார். ஏனென்றால் இந்த சென்னையிலே கிட்டத்தட்ட 950 பசுமாடுகளை வைத்துக் கொண்டு ஒரு அற்புதமான அம்மா அதை பராமரித்தார்கள். அந்த பசுமாடுகளுக்கு அது வந்து தெய்வத்துடைய அம்சம். அவர்கள் மறைவுக்கு பின்னால் ஐயாவை போன்ற அற்புதமான சிவநெறி செல்வர்கள் மாதம் 15 லட்சம் ரூபாய் அந்த பசுக்களுக்காக ஆகின்ற செலவு அதை பராமரிக்கின்றார்கள். எங்களுக்கும் ஒரு பேராசை, இது போன்ற ஒரு கோசாலை நடத்த வேண்டும் என்று. அடுத்து வில்வ மரம் நடுதல். ஏன்னா இறைவனுக்கு மிகவும் பிடித்தமானது வில்வ மரம். அந்த வில்வ மரம் நட வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அடுத்து திருக்குளங்களை பூரா அதை வந்து சீரமைப்பது, தூர்வாடுறது. இப்படி வில்வ அறக்கட்டளையுடைய முக்கியமான எண்ணங்களாக வைத்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அறக்கட்டளையுடைய பொதுச் செயலாளர் உமாதா வெங்கடேஷ் அவர்கள், பொருளாளர் டாக்டர் சரண்யா ராஜேந்திரன், நிர்வாக ஆலோசகர் நம்முடைய சித்தர் அவர்கள், அவர்களும் சிறந்த நிறைய கோயில் திருப்பணி செய்திருக்காங்க. திருவண்ணாமலை கூட ஒரு அன்னதானத்துக்காக ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்து நிறைய ஆலய பணிகள் செய்து கொண்டிருக்கின்றனர். ஆகிய ஒரு அருமையான ஒரு ஒருங்கிணைப்பு இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய நோக்கங்கள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய செயல்கள், செயல்பாடுகள் அனைத்துமே என் பெருமான் நடராஜ பெருமானுடைய திருவுருள். இந்த நேரத்திலே என் பெருமான் நடராஜ பெருமானையும் சிவகாமி அம்மனையும் வணங்கி இந்த அற்புதமான இந்த நல்ல மனிதரை, மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், கிட்டத்தட்ட அவருடைய இளம் வயதிலே ஒரு அருமையான சிவாலயத்தை கட்டி தந்திருக்கின்றார். நிறைய சிவனுக்கு தொண்டுகள் செய்து கொண்டிருக்கின்றார். அது பழகுவதற்கும் இனிமையான மனிதர். அவர் எங்களுக்கு கிடைத்தது பாக்கியம் என்றால் அவருக்கு அம்மா இவர்கள் கிடைத்த துணையாக கிடைத்த ஐயாவுக்கு பாக்கியம். இந்த அற்புதமான மனிதரை பெற்றவர்கள் அவருடைய தாயார். அவர்கள் இந்த நேரத்திலே வணங்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இந்த மண்ணிற்கு இன்றைய காலத்திலே தான் வாழ்ந்தால் போதும், தான் சம்பாதித்தால் போதும், தான் சுகமாக இருந்தால் போதும் என்ற காலத்துல யாருக்காவது பசிச்ச வயிறுக்கு உணவு போடுறது, கோயில்களுக்கு வந்து சீர் பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான அந்த தாயுடைய வயிற்றிலே பிறந்திருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி உணர்வு வந்திருக்கும். இந்த அற்புதமான மாணிக்கத்தை சுமந்த அந்த பெற்ற தாயை மீண்டும் ஒரு முறை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய அன்புக்குரிய என்னுடைய சகோதரருடைய மகனவர், தாயும் தந்தையும் எட்டடி பாய்ந்தால் அந்த குட்டி ஒரு 16 அடி பாயும் நினைக்கின்றேன். வருங்காலத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சிவனடி செம்மலாக விளங்குவார். அகத்தின் அழகு புறத்திலே தெரிகின்றது. ஐயாவுடைய அறிமுகம் பாராட்டுக்குரியது. ஒரு அறிவு செய்து விட்டவர் என்னுடைய அருமை தம்பி, கார் விற்பனையிலே இங்கு தமிழகத்திலே முன்னணியில் இருக்கின்ற பழனி அவர்கள். நான் பேர் சொல்ல ரொம்ப கோச்சி வருது. பழனி அவரு ஒரு தாட்டி அவருடைய ஆபீஸ் போயிருக்கோம். போன உடனே அண்ணா அவருக்கு ஒரு பத்திரிகை கொடுங்கன்னாரு. அப்ப ஐயா நான் சரியா எனக்கு தெரியாது, உட்காந்து யாரோ உட்காந்து பத்திரிகை கொடுத்தேன். ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. ஐயா கூப்பிடுற என்னென்ன ஐயா உங்களுக்கு தொகை அனுப்பி பாருங்கன்னாரு. பார்த்தா ஒரு 10,000 ரூபாய். யாருன்னே தெரியாது, யாரு என்ன என்ன செய்ய தெரியாது. ஆனா அந்த மனதில் அந்த பணம் 10,000 பெருசு இல்லை, அந்த நேரம் ஒரு 10 கோடி ரூபாய் கொடுத்த மாதிரி மன நிறைவு. யாருன்னே தெரியாது, என்ன கோயில் தெரியாது, பத்திரிகை பார்த்தோன்னு அனுப்புறாங்க. மனம் ரொம்ப அன்றையிலிருந்து அவரை தனித்து பார்க்கவில்லை, என் உடன் பிறந்த தம்பியாகத்தான் பார்க்கின்றேன். அதில் எனக்கு பெரிய மனம். அது மட்டும் இல்லாது நிறைய ஆலயங்களுக்கு போட்டி என்னை கேட்பாங்க, ஐயா நான் இந்த கல்தூண் செய்யறோம், இந்த மண்டபம் கட்டுறோம், இந்த கும்பாசம் பண்றோம், எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுனாக்கா அதை அந்த அப்படியே வீடு எடுத்து போட்டுருவோம். வாயிலிருந்து கேட்டது இல்லை ஐயா கிட்ட. உடனே பார்த்தா ஒரு 20 ரூபாய் அனுப்பி பணம், ஐயா நான் 20 ரூபாய் அனுப்புவேன், என்னால ரொம்ப நிறைவா இருக்கும். எந்தெந்த கோயிலாம் சொல்லணுமோ அது போல லட்சக்கணக்கில் அள்ளி கொடுத்த வள்ளல் கொன்றையாரன் கோயிலுக்கு அவர்களுடைய பணி மிக மிக பாராட்டுக்குரியது. சிவனுக்கு அவர் ரொம்ப ஐயா ரொம்ப பிடிக்கும். கொன்றையாரன் சிவனுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஐயாவும் அம்மாவையும் பாராட்டி எங்களுடைய கும்பாபிஷேக நாள்ல திருப்பணி செம்மல் என்கின்ற விருதை தந்து ஐயாவை பெருமைப்படுத்தின, எங்களை நாங்களே பெருமைப்படுத்திக் கொண்ட ஒரு சிவநெறி செல்வர், ஒரு அற்புதமான மனிதருக்கு விருது கொடுத்தது மூலமாக எங்களுடைய ஐந்தாம் உலக தமிழ்ச்சங்கம் பெருமை அடைந்தது. கொன்றையாரசு ஆலயத்துடைய நிர்வாகிகள் பெருமையடைந்தார்கள். இந்த வில்வம் அறக்கட்டளையும் பெருமையடைகின்றது. அப்படிப்பட்ட சிவநெறி செம்மலுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து நீங்கள், உங்கள் துணைவி, உங்க பிள்ளை, உங்க அம்மா, அப்பா, உங்க குடும்பத்து அனைவரும் என் பெருமான் நடராஜ பெருமானுடைய அருளால, சிவகாமி அம்மன் அருளால பல்லாண்டு வாழ்க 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 என்ற வாழ்த்தி இந்த பொன்னாடை அணிவித்து, இதுதான் விலை. உலகத்துல எதையும் விலை கொடுத்து வாங்கலாம், ஆனா இதை வாங்க முடியாது. இது என் பெருமான் நடராஜ பெருமானுடைய பிரசாதம், அவருடைய உத்தரவு, நடராஜ பெருமான் பிரசாதம், ஒரு கொடுத்த உத்தரவு, நடராஜ பெருமானுடைய பிரசாதம் இதுல இருக்கு. இது எங்க கொன்றை அரசுடைய மண்டலாபிஷேக பிரசாதம். அத்தனையும் தந்து பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துவதிலே பெருமை அடைகின்றேன். இறைவனுடைய திருவருளால் ஐயாவும் அவருடைய குடும்பத்தினரும் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து நிறைய அன்னதானம் செய்யணும், நிறைய கோயில் திருப்பணி செய்யணும். குறிப்பா இந்த பசுக்களுக்கு ஐயாவுக்கு ஒரு ஈடுபாடு. மாதங்கள்தோறும் ஒரு 15 லட்சத்தை இன்று எங்களுடைய நிர்வாகம் அதை பாதுகாப்பு செய்து கொண்டிருக்கின்றது. ஐயாவுக்கும் ஐயாவுடைய குடும்பத்திற்கும் நடராஜ பெருமான் எல்லா நலமும் எல்லா செல்வங்களும் எல்லா வளமும் தந்து உங்களுடைய வம்சம் வாழையடி வாழை என செழித்துவங்க வளர்ந்துவங்க வாழ்த்தி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம். சிவாய நம. திருச்சி வாழ்க.